தூரமாயிருந்த என்னையுமே தூக்கி எடுத்தவரே, பாரமாயிருந்த என் பாவங்களை தோளில் சுமந்தவரே. தூரமாயிருந்த என்னையுமே தூக்கி அணைத்தவரே, பாரமாயிருந்த என் பாவங்களை தோளில் சுமந்தவரே. உம் அன்புக்கு என்னையே தத்தம் செய்தேன், காலமெல்லாம் உம் சித்தம் செய்வேன். உம் அன்புக்கு என்னையே தத்தம் செய்தேன், காலமெல்லாம் உம் சித்தம் செய்வேன். தூரமாயிருந்த என்னையுமே தூக்கி எடுத்தவரே, பாரமாயிருந்த என் பாவங்களை தோளில் சுமந்தவரே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் நாம் எவ்வளவு தூரம் போனாலும் சரி, ஆண்டவர் நம்மை தேடி வந்து அழைத்து அரவணைத்து தோளில் சுமக்கிற ஆண்டவர், அவர் அன்புக்கு நிகரே இல்லை என்பதைத்தான் நாம் உணர்ந்து அனுபவித்து அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக அவர் நமக்கு கொடுத்த திட்டங்களையும் பொறுப்புகளையும் உண்மையாய் செய்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்ற உணர்வோடு வாழ்வதற்கு இந்த நாளை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். மீண்டும் தொடர்ந்து ஓடுகிற இந்த ஓட்டத்திலே உண்மையாய் உத்தமமாய் ஓடுவதற்கு ஆண்டவர் தாமே அனுதினமும் தூய ஆவியானவருடைய வல்லமையை தந்து நம்மை வழிநடத்துவாராக. நேற்றைய தினத்தில் லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தின் சுருக்கத்தை நாம் தியானித்தோம். Right use of life and wrong use of life. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வாழ்க்கையை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, வெறுமனே ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, அதை இன்வெஸ்ட் பண்ணணும். எதற்காக? பிறருடைய நன்மைக்காகவும் ஆண்டவருடைய நாம மகிமைக்காகவும் இன்வெஸ்ட் பண்ணணும். அவன் தான் உண்மையான ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் தியானித்தோம். அதற்கான தீர்மானங்களையும் எடுப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். எப்படி ப்ராடிக்கல் சன்னை குறித்து நம்ம லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோமோ, அதே போல் லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் த ப்ராடிக்கல் ஸ்டூவர்ட், கெட்ட குமாரனை குறித்து நாம் தியானித்தோம்.
கெட்ட ஒரு உக்கிரான கருணை குறித்தும் இந்த ஆண்டவர் விளக்கமாக சொல்கிறார். அந்த பதினைந்தாம் அதிகாரத்திலே ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் மத்தியிலே பேசின ஆண்டவர் குறிப்பாக பரிசேயர் வேதபாரகருக்கு உணர்த்துவதற்காக உவமைகளை சொன்ன ஆண்டவர் இங்கு சீடர்களுக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். லூக்கா பதினாறாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, பின்னும் அவர் தம்முடைய சீசர்களை நோக்கி அப்படின்னு சொல்லி சீடனுக்கு எப்படி ஒரு உக்கரானக்காரனாக நாம் இருக்க வேண்டும், ஒரு ஸ்டூவர்டாக இருக்க வேண்டும். சீடன் என்பவன், கிறிஸ்தவ சீடன் என்பவன் கிறிஸ்துவின் அழைப்புக்கு எல்லாவற்றையும் விட்டு வருகிறவன், ஆண்டவருடைய சித்தம் மட்டுமே செய்கிறவன், தனக்கென்று ஒரு சித்தத்தை வைத்திருக்க தெரியாதவன், வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தன்னையே கொடுப்பதற்கு கிறிஸ்துவை போல ஆயத்தம் உள்ளவன், இவன்தான் உண்மை சீடன் என்று சொல்லி நாம் சீடத்துவத்தின் பொருளை சுருக்கமாக அறிந்து கொள்ளலாம். உக்கிரானக்காரன் என்பவன் மேனேஜர். உலக பொறுப்புகளை, தன்னுடைய பொறுப்புகளை கொடுத்து ஒரு எஜமானுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு, உண்மையாய் நிறைவேற்றுவதற்கு அழைக்கப்பட்ட ஒரு மனிதன் தான் உக்ரானக்காரன். அவனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது எஜமானுடைய அனைத்து காரியங்களையும் அனுபவிக்கலாம், ஆனால் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. ரெண்டாவது, அவனை பொறுத்த பொறுத்தவரையில் அவன் எஜமானுக்கு உண்மையாய் உழைப்பு உழைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தன்னை சுற்றி இருக்கிற எஜமானுடைய எல்லா ஐஸ்வர்யங்களும், தன்னை சுற்றி இருக்கிற அனைத்து வளங்களும் தன்னால் வந்ததல்ல, தனக்குரியதல்ல, அது தன்னுடைய எஜமானுக்குரியது, எஜமானால் கொடுக்கப்பட்டது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஆகையாலே எப்பொழுதுமே அவன் எஜமானை மனதிலே வைத்து, தன்னுடைய ஓனரை மனதில் வைத்து அவனுக்கு உண்மையாக நடக்க வேண்டும் என்கிற ஒரு உக்ரா உக்ரான பணியை செய்கிறவன் தான் அந்த மேனேஜர். இங்கு பார்க்கும் பொழுது ப்ராடிக்கல் ஸ்டூவர்டாக ஒருத்தனை சொல்லுகிறார் ஆண்டவர், அவனை போல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அவன் கூட உலக பிரகாரம் அவனுக்கு கிறிஸ்துவை அறிந்தவன் அல்ல, அவனை அவனை போல செய்யணும்னு ஆண்டவர் சொல்லலை. அவனே இப்படி செய்யும் பொழுது உலக பிரகாரமான ஒரு உக்கிரானக்காரனே, மதியற்ற உக்கிரானக்காரனே ஒரு அறிவுள்ள ஒரு மனிதனாக மாறி செயல்படும் பொழுது நம்ம எப்படி செயல்படணும், ஆண்டவருடைய உக்கிரானக்காரர்கள் சீடர்கள் எப்படி செயல்படணுங்கிறது தான் சொல்கிறாரு. அவன் செய்த காரியத்தை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆண்டவர் சொல்லுவது, அவன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை, இறுதி வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நம்ம நமக்கும் கொடுக்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம சரியாக பயன்படுத்தணும், அவ்வளோதான். அவன் பயன்படுத்தின மாதிரியே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லலை.
உலக பிரகாரமான ஒரு மனிதனே இவ்வளோ ஞானத்தோடு செய்யும் பொழுது நம்ம எவ்வளோ ஞானமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் அவர் கற்றுக் கொடுக்குறார். அதனால் தவறாக புரிஞ்சிடக்கூடாது, ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் ஒத்து போவாரா அப்படிங்கிறது. அதை நாம் தியானிப்பதற்கு, தொடர்ந்து தியானிப்பதற்கு முன்பாக இந்த உக்கிரானக்காரனை போல எனக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு நல்ல உக்கிரானக்காரனாக எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை சிறப்பாய் செய்வதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த மெட்டீரியல் வெல்த்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு எனக்கு உங்களுக்கும், அது அவர் கொடுத்தது தான். ஒருவேளை நான் அவர் கொடுத்ததிலே பத்து சதவீதம் தசமம் வாங்க கொடுத்துட்டு தொண்ணூறு சதவீதத்தை நான் இஷ்டப்படி அனுபவிப்பதற்கு வாய்ப்பில்லை. அந்த தொண்ணூறு சதவீதம் ஆண்டவர் கொடுத்தது தான். பத்து சதவீதத்தை ஆண்டவருக்கு கொடுத்துட்றோம், மீதி தொண்ணூறு சதவீதத்தை நான் இஷ்டப்படி செலவழிப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை. உண்மையான உக்கிரானக்காரன் என்ன பண்ணுவான்னா, அந்த தொண்ணூறு சதவீத அந்த வெல்த்தையும் ஆண்டவருடைய சித்தப்படி தான் செலவழிப்பான். அதனால் தொண்ணூறு சதவீதத்தை என்னுடைய சித்தப்படி செலவழிப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை. ஏனென்றால் எல்லாமே அவரால் வந்தது. அப்படி என்ப அப்படி என்றால் ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியங்களிலே எனக்கு கொடுத்திருக்கிற வளமாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய பிரியம் செய்வதற்கு, அவருடைய சித்தம் செய்வதற்கு எல்லாம் அவரால் கொடுக்கப்பட்டது என்பதனாலே ஒரு நாள் கணக்கு கேட்பார். எஜமானை போல கணக்கு கேட்பார். அந்த கணக்கை நான் சரியாக ஒப்புவிப்பதற்கு உண்மையுள்ள உக்கிரானக்காரனாக நான் இருக்க வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக நான் பயன்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லி அதற்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா ஆண்டவன் சொல்லி ஜெபித்து இந்த நாளை துவக்குவோம். தொடர்ந்து இந்த உக்கிரானக்காரன், உலக பிரகாரம் உக்கிரானக்கா உக்கிரானக்காரன், ஒருவேளை ஃபூலிஷ் ஸ்டூவர்டாக இருந்தவன் எப்படி அறிவுள்ள ஒரு உக்கிரானக்காரனாக தன்னை காப்பாற்றி கொண்டான் என்பதை தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்மை உண்மையுள்ள உக்கிரானக்காரர்களாக வாழும் வரை பயன்படுத்துவாராக. ஆமேன்.